அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூரில் திமுகவின் மாநில உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு மீன்வளத்துறை மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் Anidha radhakrishnan தலைமை தாங்கினார். தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் Anidha radhakrishnan, நான் Annamalaiக்கு சவால் விடுகிறேன். தைரியம் திராணி இருந்தால் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் Kanimozhiயை எதிர்த்து பாஜக மாநில தலைவர் Annamalai போட்டியிட தயாரா? Annamalai இங்கு போட்டியிட்டால் டெபாசிட் கூட கிடைக்காது. அப்படி Annamalai நின்று டெபாசிட் வாங்கிவிட்டால் நாங்கள் அரசியலை விட்டே போய்விடுகிறோம். எனது சவாலை Annamalai ஏற்று இங்கு நிற்பாரா? நிற்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? இங்கு Annamalai நின்றால் டெபாசிட் என்ன? தமிழ்நாட்டை விட்டே துரத்தும் வேலையை திமுகவினர் செய்வார்கள். இந்த இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என பாஜகவினர் கனவு காண்கிறார்கள். சில அமைச்சர்களை நோக்கி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகியவற்றை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். திமுகவை எந்த கொம்பனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. என் மீதும் தான் அமலாக்கத்துறை வழக்கு இருக்கிறது. என்ன செய்து விடுவீர்கள் என ஆவேசமாக பேசினார். இப்படித்தான் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் ரொம்ப வீராப்பா பேசிக்கிட்டு தெரிஞ்சாரு. இப்ப எங்க இருக்காருன்னு எல்லோருக்குமே தெரியும். பாவம், யாருக்கோ கட்டம் சரியில்லைன்னு மட்டும் தெரியுது. அது Kanimozhikka Anitha radhakrishnaனுக்காண்டு தான் தெரியல.
நான் சவால் விடுறேன் Annamalaiக்கு, உனக்கு தைரியம் திராணி இருந்தா எங்க பாராளுமன்ற உறுப்பினர் Kanimozhi அம்மாவை எதிர்த்து நீ நிற்பதற்கு தயாரா இருக்கியா? நின்னுட்டு நீ டெபாசிட் வாங்கிட்டான்னா நாங்க அரசியலை விட்டே போயிடுறோம். இல்ல கேட்க நின்னா உனக்கு டெபாசிட் எங்க? உங்க தமிழ்நாட்டிலே நீ இல்லை என்கின்ற நிலையை உருவாக்கக்கூடிய பணிகளை எங்களுடைய இயக்கத்துடைய சகோதரர்கள் செய்வார்கள். சில மந்திரிகளை அமலாக்கத்துறை, இது இன்கம் டாக்ஸ், அதுக்கப்புறம் சிஏஏ இப்படி போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாத என்ற சவாலை நாங்கள் விடுகின்றோம். என் மேலே அமலாக்கத்துறை இருக்கு, கேஸ் இருக்கு, என்ன பண்ணிவிட, என்ன பண்ணிவிடான்னு கேட்கிறேன்.